நம்ம மாவட்டத்தை சேர்ந்த ஒரு செய்தி. சட்டசபை பொது நிறுவனங்கள் குழு இவங்க ஆய்வு செய்ய போயிருக்காங்க. எங்கே செய்ய போயிருக்காங்கன்னா, தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய நுகர்பொருள் வாணிபக் கழகம் அங்கே போய் ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, அதிகம் இல்லை, 1538 டன் அரிசி அப்படியே மக்கி போய் எந்த ஒரு பயன்பாடும் செய்ய முடியாத அளவுக்கு இருக்குது. சரி, இது எப்போலேருந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022லேருந்து இங்கே வச்சுருக்காங்க. எதுக்கு அறவைக்கு அனுப்பலை, ஏன் அறவையிலேருந்து வந்த பிறகு திரும்ப அதை சரி பண்ணுறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கலை இப்படின்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதுங்க அதை படிச்ச உடனே வைத்தறிச்சலா இருந்தது. நாம் வந்து அன்னலட்சுமி வீணடிக்க கூடாது. அந்த முதல் நாள் நாத்தங்காலுக்கு தண்ணி வச்சு ஏர் ஓட்டி விதை விட்டதுலேருந்து ஆமா அறுப்பு அறுத்து நெல்லை தூத்தி வீட்டுல பத்தாயிரத்துல கொண்டு வந்து கொட்டுற வரைக்கும் படுற பாடு, ஒரு விவசாயியோட பாடு இருக்கு பாருங்க. சோறு திங்கும் போது யாராவது அந்த அன்னலட்சுமியை வீணடிச்சா கஷ்டப்பட்ட அந்த வலி நமக்கு தெரியுங்க. சேத்துல இறங்கி ராத்திரி பகல் இல்லாம பாடுபட்டு அந்த மாதிரி இருக்கும்போது அன்னலட்சுமியை வீணடிக்காத. நாம வந்து பிச்சைக்காரங்களுக்கு அரிசி போடும்போது கூட பாகுபாடு இல்லாம வீட்டுல நாம சமையலுக்கு என்ன, இப்பதான் பிச்சைக்காரர்கள் குறைஞ்சு போயிட்டாங்க, அதுக்கு பதிலாக தான் உண்டியல் கொடுக்குறாங்க இந்த இதுல எல்லாம், பஸ் ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் சப்வேல கத்தி கொடியும் வச்சுட்டு அதை வந்து இளம் பெண்கள் இங்க போடுங்க, இந்த உண்டியல போடுங்க, இந்த உண்டியல போடுங்க அப்படின்னு நீங்க இந்த இளம் பெண்கள் அதை வந்து நவீன விதமான பிச்சைக்காரங்களா டெவலப் ஆயிட்டாங்கன்னு வச்சுங்க.
சரி சரி சரி. அதுக்கு கட்சி கொடியையும் எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்லுவீங்க. எந்த ஒரு கட்சியும் நம்ம அவதூறா பேசக்கூடாது.
என்ன இது ஏங்க நீங்க அவங்க வந்து உண்டியல் வச்சு காசு வாங்குறது இல்லையா?
பேர் குறிப்பிடலை, இருந்தா கூட
உண்டியல் கொடுக்குறாங்களா இல்லையா?
கொடுக்குறாங்க.
ஜெயலலிதா சட்டமன்றத்திலே சொல்லியிருக்காங்களா இல்லையா? வீரத்துறவி ராமகோபாலனும் நாம இந்து முன்னில பேசினதை அந்த அம்மா அதுக்கப்புறம் அந்த அம்மாவோட செவிக்கு ஒரு 2000வது ஆண்டு வாக்குல போகும்போது அந்த அம்மா என்ன சொல்லுச்சு, தகரம் கண்டுபிடிச்ச அன்னைக்கே உண்டியல் கண்டுபிடிச்சவங்கல்ல நீங்க அப்படின்னு நம்மளுடைய சு. சிதம்பரமும் வீரத்துறவி ராமகோபாலனும் பேசுறத அவங்க எடுத்து பேசி இது பண்ணாங்க. அதனால நான் சொல்றேன், அதனால அவங்க நம்ம கேவலப்படுத்தணுங்கிறல. இப்ப ஜெயலலிதா கேவலப்படுத்தினாங்களா, வீரத்துறவி கேவலப்படுத்தினாரா? அது அவங்க செய்கையே நாம சொல்றோம். அதுவும் பெண்களை வந்து இங்க போடுங்க இங்க போடுங்க அப்படின்னு வந்து சொல்றதை நம்ம சொல்றோம். அந்த மாதிரி அந்த அரிசி எல்லாம் வந்து அன்னலட்சுமியா நம்ம நினைக்கிறோம். ஆனா மனசாட்சியே இல்லாம, அதுவும் தஞ்சாவூர்ல அந்த பிள்ளையார்பட்டின்னு ஒரு ஏரியா, அதுக்கு பக்கத்துலதான் அந்த மணியம்மை ஈவேரா கல்லூரி, அந்த நிகர்நிலை பல்கலைக்கழகம் அதெல்லாம் இருக்கு. கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து கல் விட்டு எறிஞ்சா கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து கல் விட்டு எறியலாம், அதுக்கு அவ்வளவு தூரம் தான்.
இந்த திடல் எஜமான் நடத்தக்கூடியது.
உங்களுடைய இந்த திராவிட மாடல் ஆட்சியோட எஜமானர்கள் கல்லூரிக்கு பக்கத்துல. இதை வந்து நாம களத்துல நெல்லு சிந்தும் போது கூட அந்த முன்னாடி இப்பதான் மெக்கனைஸ் ஆயிடுச்சு, உங்களுக்கு மிஷின் வச்சு அறுவடையில நெல்லை கூட்டும் போது தூத்தி களத்துல மூட்டை கட்டும் போது களத்துல வந்து அந்த அவங்க பெருக்கும் போது அந்த களத்துல வர பொம்பளை ஆள் வந்து பெருக்கும் போது கொஞ்சம் களத்துல நெல் விட்டு தான் பெருக்குவாங்க. அதுக்கப்புறம் நீங்க அன்னைக்கு இரவோ அடுத்த நாளோ அந்த களத்துல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு நெல் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு குந்துமணி நெல் கூட இல்லாத அளவுக்கு அதை வந்து விவசாயிகளா இருந்தாலும் சரி, விவசாய கூலியா இருந்தாலும் சரி, களத்து மேட்டுல வேலை செய்யக்கூடிய பொம்பளை ஆளா இருந்தாலும் ஜனங்களா இருந்தாலும் அந்த அளவுக்கு நாம வந்து அதுக்கு மரியாதை கொடுக்குறோம். ஆனா அந்த ஆட்சியாளர்கள் கும்போணத்துல பையன் வந்து அம்மா இது காத்துல பறந்துதான், புள்ள கும்போணத்துல கோதானம் கொடுத்தானாங்கிற கதையா ஏழை ஏழை பாழ நல்ல அரிசி வாங்கி சாப்பிட அவ்வளவு கஷ்டப்படுறான். நீங்க கிராமங்கள்ல நீங்க நாளைக்கும் பாருங்க என்ன மாதிரி அரிசி கொடுக்குறாங்க. நகரங்கள்ல நம்மளால ஏன் இது பண்ண முடியலன்னா, இங்கே கூட சென்னையில இருக்கக்கூடிய சென்னை நகர பகுதிகளில் உங்களுக்கு இம்மிடியட்டா எவனாவது செல்போன்ல எடுத்து அப்லோட் பண்ணி அது சேனல்ஸுக்கு இப்ப ஹைப்பர் ஆக்டிவா இருக்கிறதுனால போயிடுது. ஆனா கிராமங்கள்ல இருந்து வரத்துக்குள்ள அதை எப்படியாவது இது பண்ணிடலாங்கிறதுனால அந்த அரிசியை உல வைக்கவே முடியாது. நாரும் புழுத்த அரிசியா இருக்கும். அந்த அரிசி வாங்கிட்டு வந்து அதுல முறத்துல கொட்டினாங்கன்னா அதுல பூச்சி புழு எல்லாம் நெளியும். அந்த அளவுக்கு சாப்பிடவே முடியாத அரிசி ஜனங்க. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் சத்தம் போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த ரேஷன் கடையிலேயே மாத்தி கொடுக்கிற அளவுல இருக்கும்போது 1500 டன்னு, 1.5 லட்சம் கிலோக்கு மேல, 1.5 லட்சமா அதுக்கு மேலையா, அத்தனை கிலோ அரிசிய வீணடிச்சு அதை அரவ மில்லுக்கு ஏன்டா அப்பவே அனுப்பலன்னு அந்த அதிகாரியும் கேட்டிருக்கான். அதுக்கும் பதில் இல்லை இவங்கள்ட்ட இருந்து. இது போனது யாரு? அதிகாரிகள் மட்டத்திலையும் கண்டுபிடிக்கல. பப்ளிக் ஆடிட் கமிட்டி, சட்டமன்ற உறுப்பினர்கள் போகக்கூடிய பப்ளிக் ஆடிட் கமிட்டியில போய் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப என்ன சொல்றானுங்க, இதை வந்து நம்ம கால்நடைகளுக்கு தீவனமா கொடுத்துருவோம். அதை விட பாவச்செயல் ஏதாவது உண்டா? 2 நாள் பழையது. எனக்கு சென்னை மாநகரத்துல பார்க்கும்போது கொஞ்சம் அதிர்ச்சியா இன்னைக்கும் இருக்கு. இந்த பழையதெல்லாம் ஏங்க வச்சிருக்கீங்க நண்பர்கள் வீட்டுல கேட்கும்போது, நேத்தி பழையதுன்னா நீங்க போட்டு சாப்பிட்டுருங்க. இல்லைங்க இது முந்தா நாள் பழையது. இது ஏன் தனியா வச்சிருக்கீங்க? இல்லைங்க இதை பக்கத்துல மாடு இருக்குங்க, மாட்டுக்கு வைக்க போறோம். நீ திரும்பி அந்த சொத்தை நாம எந்த அளவுக்கு, அதாவது அது மிருகம் ஐந்தறிவு இருக்கு அப்படின்னா கூட ஆறாவது அறிவு இல்லை, பேச முடியாதுன்னா கூட ஒரு நாள் பழையதை கொடுக்கறது ரைட்டு. இது 2 நாள் முன்னாடி அதை புளிச்சு போன பழையது, அதுவும் இந்த அரிசியெல்லாம் ரேஷன் அரிசியில எல்லாம் சமைச்சிருந்தாங்கன்னா
நைட்டே அது இன்னைக்கு நல்லா இருக்காது.
அது சொத சொத சொதனாயி பொங்கும். அது நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அது பொங்கி நீங்க அன்னைக்கு ராத்திரியே அந்த சோறை நீங்க திங்க முடியாது. நம்ம வந்து அன்னலட்சுமியை பழிக்க கூடாது, அதை பாவமா தான் நம்ம நினைக்கிறோம். ஆனா இது எந்த மாதிரி மக்களை வந்து எவ்வளவு இந்த ஜனங்களையும் அவங்களுடைய எதிர்ப்பை கூட எப்படி காமிக்கிறது, தேர்தல் நேரத்திலேயாவது காமிச்சு தொலைக்கணும் அந்த ஜனங்க.
இல்லை, இப்போ எனக்கு என்ன ஒரு ஐயம் வருதுன்னா, ஒரு பக்கம் ரேஷன் கடத்தல் நடந்துட்டு இருக்கு, அரிசி கடத்தல்.
அதுதான் அதான் சொல்ல வந்தேன். நீங்க சைக்கிள்ல வச்சு கடத்திட்டு போறான், ட்ரெயின்ல கடத்துறான். அதுவும் நீங்க பாத்தீங்கன்னா மூட்டை மூட்டையா கடத்துறான், லாரியில கடத்துறான், லாரியில சாமான் செட்டுக்கு நடுப்புற ரேஷன் அரிசியை வச்சு கடத்துறான். நீ நல்ல அரிசியெல்லாம் கடத்திட்டு நீ வந்து புழுத்து போன அரிசியும் இதையும் மக்களுக்கும் இப்ப என்ன சொல்ற, நான் அதை விலங்குகளுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னா அதுவும் பாவச் செயல். நீங்க வெறிநாயை பிடிச்சு கொண்டு போய் பட்டியல ஆடடா, இல்ல அதை சுட்டு கொண்டுடுறா, இல்ல அதுக்கு சர்ஜரி பண்ணான்னா அதுக்கும் விலங்குகள் வாரியம் இருக்கிறாங்க. மாடுகளுக்காக பேச மாட்டான், இந்த விலங்குகளுக்காக பேசுற பயிலெல்லாம் பாருங்களேன். மாடு அது கிடையாது, நீ மதவாதி சரிடா. இப்ப அடுத்தது இந்த அரிசிக்காக பேச, நாய்க்காக பேசுற, காக்காய்க்காக பேசுற, என்ன இந்த இதுக்கு அரிசிக்காக மனிதர்களுக்காக பேசுறேன்டா. இந்த அரசியலுக்கெல்லாம் நாம கூடாதுங்க, அதெல்லாம் அரசியல்ல நீங்க தான் பேசணும். இப்படிமான இந்த பயலுங்க அரிசி கடத்தலாம், நீங்க அரிசியை வீணடிக்கலாம், இந்த அரிசியை வந்து புழுத்து போக வச்சு கொண்டு போய் கொட்டலாம். அதுக்கு ஜனங்களுக்கு ரேஷன்
இப்ப இந்த கொள்முதல் பண்றப்பையும் கூட சாக்குக்கு 50 ரூபா வாங்குறாங்கன்னு விவசாயிகள் ஒரு பக்கம் அந்த குற்றச்சாட்டு சொல்றாங்க.
முன்னாடியே 60 கிலோ மூட்டை பிடிச்சிட்டு இருந்தாங்க. எடை வைக்கும் போது டிபிசியில 60 கிலோ மூட்டை பிடிப்பாங்க. 60 கிலோ மூட்டைக்கு 63 கிலோவா நெல்லுக்கு கணக்கு பண்ணுவான். எதுக்குடா 3 கிலோ எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்னா சாக்கு 1 கிலோ போயிடுங்க, 61. பில்ஃபரேஜஸ், இது நாங்க டிரான்சிட்ல எங்களுக்கு பில்ஃபரேஜஸ் அது 1 கிலோ தானே வைக்கணும். இல்லைங்க நாங்க 3 கிலோ தான், அதாங்க பழக்கம். நீங்க வந்து இந்த மாதிரிலாம் கேள்வி எல்லாம் கேட்டு நீங்க வந்து இந்த மாதிரிலாம் இதெல்லாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் பிஜேபியோட வச்சுங்க அப்படிம்பானுங்க.
செய்கூலி சேதாரம் வாங்குறது
அந்த 63 கிலோக்குள்ள 2 கிலோ நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா போயிடுது. அது இல்லாம மூட்டைக்கு 10 ரூபா 20 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க, ஏத்து கூலி இறக்க கூலின்னு வாங்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண, இதெல்லாம் வந்து 60 கிலோல இருந்து இப்ப 40 கிலோ. ஏன்னா ஏன் 60 கிலோ மூட்டையில இருந்து 40 கிலோ வந்துருச்சுன்னா 60 கிலோ மூட்டையை தூக்க முடியல அவங்களால. ஏன் முடியல?
சரக்கு
சாராயம். உங்களுக்கு இந்த நாட்டு சரக்கா இருக்கட்டும், ஒண்ணு கள்ளச்சாராயமா இருக்கட்டும், இல்ல இந்த ஒயின் ஷாப்போட இதா இருக்கட்டும், அதனால அவங்களால அந்த 40 கிலோ மூட்டையை தூக்கவே திணறான். 40 கிலோலயும் 3 கிலோ எக்ஸ்ட்ரா, அதுலயும் 10 ரூபா 20 ரூபா எக்ஸ்ட்ரா. இந்த மாதிரி வயிற்றுல அடிச்சு கொண்டு போய் எங்க கொண்டு போய் இதெல்லாம் வேஸ்ட் பண்றாங்க பாருங்க. இவ்வளவு தூரம் பாழ்படுத்திட்டு இதெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு. 2000வது ஆண்டு 2001லயோ வழக்கறிஞர் சுப்பிரமணியம் பாலாஜி என்னுடைய அருமையான நண்பன், அவன் தான் அந்த போலி முதிரைத்தாள் இதை வெளில கொண்டு வந்தான். அவன் சொன்னான், இந்த மாதிரி ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியால ஊர்பட்ட அரிசி இது இருக்குன்னு உடனே நாங்க மெயில் அனுப்பிச்சோம். மெயில் அனுப்பிச்சு அன்றைக்கு இளைஞர் நலன் அமைச்சரா இருந்த பொன் ராதாகிருஷ்ணன்ட்டையும் இந்த அம்மாட்டையும் சொன்னோம். அப்ப உமாபாரதி அவங்க மூலமா மத்திய அரசுக்கு தகவலை கொண்டு போய் அடுத்த ஒரு மாசத்துல எல்லாருக்கும் இலவச அரிசி கொடுத்துரு, அரிசியை வேஸ்ட் பண்ணாத, ஃபுட் கார்பரேஷன்ல லோட் பண்ணி நீ வந்து அதை வந்து வீணடிக்காத அப்படின்னு சொல்லி அடுத்த 1 மந்த்ல அதை கிளியர் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரிலாம் இவங்க செஞ்சிருந்தா தமிழ்நாட்டுல ஓரளவுக்காவது மக்கள் நலனா இருந்திருக்கும். மக்கள் நலனை தாண்டி கட்டிங் இந்த இவ்வளவு 1500 டன் வேஸ்டா போகுதுன்னு தெரிஞ்சிருந்தாலே இந்த திராவிட மாடல் ஆட்சி தஞ்சாவூருக்கும் கேரளாக்கும் ரொம்ப தூரம் இருந்தா கூட பரவாயில்ல, ராத்திரியோட ராத்திரியா கடத்தி கொண்டு போய் எல்லையில வச்சிரு, செக் போஸ்ட்ல ஆளுங்களெல்லாம் அப்புறப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அங்க கொண்டு போயிடுவோம் அப்படிங்கிற அளவுல திருட்டுத்தனம் பண்ணக்கூடிய இந்த ஆட்சியாளர்களுக்கு இவங்க ரேடார்ல அது வரலன்னு நினைக்கிறேன். வந்திருந்தா இந்த 1500 டன்னா 1.5 லட்சம் டன்னா இருந்தா கூட இத்தனை நேரம் நாங்க திருடி வித்து தீர்த்திருப்போம் அப்படிங்கிற ஆட்சி இது ஆட்சியாளர்களின் அலட்சிய போய்க்கு காண்பிக்கின்றது.